ரொம்ப பாவமான ஜென்மம் யாருன்னா ஆண்கள் தான். ஏன் அப்படின்னா, நம்ம ஊரில் சொல்லி வச்சுருப்பாங்க இல்லையா, உத்தியோகம் வந்து புருஷ லட்சணம்னு சொல்லிட்டு. ஸோ அது என்ன நடக்குதுன்னா, பணத்தோட தான் ஆண்களை வந்து ரொம்ப இணைச்சி வச்சுருக்காங்க. அதாவது கமிட்மெண்ட்ஸு, எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா, ஆணை எப்படி வரையறுக்கிறாங்கன்னா, அவன் எவ்வளோ சம்பாதிக்கிறான் அப்படிங்கிறதா இருக்குது. இதே இது பெண்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு சில எக்ஸ்பெக்டேஷன், வீட்டை பார்த்துக்கணும், குழந்தை பெற்றுக்கணும், குழந்தை வளர்த்துக்கணும், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்க கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ஆனால் ஆண்களுக்கு மட்டும் அவன் கண்ட்ரோலில் இல்லாத ஒரு விஷயத்தை தான் வந்து அவனை மெஷர் பண்ணுவாங்க. இப்போ என் ஃப்ரெண்டு இருக்க ஒருத்தர் இருக்கான், பயங்கர அறிவாளி, ரொம்ப நல்லவன், ரொம்ப கேராக இருக்கிறவன், ரொம்ப அருமையாக பார்த்துக்குவான். ஆனால் வந்து வருமானம் கம்மியாக இருக்குது. அப்போ அந்த என்டையர் சொசைட்டியோ அவங்க ஃபேமிலியோ பார்த்தீங்கன்னா அவனுடைய அறிவாளித்தனத்திற்கும் அவனுடைய கேர் பண்ணுறதுக்கும் லவ்வுக்குமே வந்து யாருமே மரியாதை கொடுக்கல. என்ன சொல்கிறாங்கன்னா, என்ன செய்ய, எல்லாமே இருக்குது, ஆனால் அவர் சம்பாதிக்க மாட்டேங்கிறாரு, என்ன செய்ய, அவர் இவ்வளோ தான் சம்பாதிக்கிறாரு. ஸோ உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன், உங்களுடைய அறிவாளித்தனம், உங்களுடைய நல்ல எண்ணம், நல்ல புத்தி, லவ் எல்லாமே வந்து திரும்ப ஆணாக இருக்கிறனால எப்படி மெஷர் பண்ணப்படுதுன்னா பணத்தின் மூலம் தான். ஸோ பணம் நீ கொண்டு வந்தே ஆகணும். பணம் சம்பாதிக்கக்கூடிய யுக்தியை நீ வந்து தெரிஞ்சுக்கணும். அதுதான் பாவம் சொல்கிறோம். ஸோ நீங்கள் ரொம்ப அறிவாளியாக இருக்கீங்களா, அழகாக இருக்கீங்களா, கேராக இருக்கீங்களா அப்படிங்கிறதெல்லாம் இங்கே மேட்ரு கிடையாது. ஆண் என்பவன் பணம் சம்பாதிக்கிறதை எப்படி கற்றுக்கணும் அப்படிங்கிறத மட்டும்தான் இங்கே பார்க்கப்படுது. ஸோ எனக்கு தெரிஞ்சு இருக்கிற உயிரினங்கள்ல ரொம்ப பாவப்பட்ட ஜென்மம் யாருன்னா ஆண்கள் தான். ஏன்னா ஒரு பணத்தை வைத்து தான் அவனுடைய எல்லா கேரக்டரையும் நான் வந்து டிஃபைன் பண்ணுவேன் அப்படின்னா அது தப்பு ரைட்டுங்கிறது கிடையாது. பட் அப்படி தான் இங்கே உலகம் பார்க்கப்படுது. ஸோ ஒரு வீட்டோடைய குணாதிசயம், ஒரு வீட்டோடைய ஸ்டாண்டர்டு, ஒரு இல்லம், ஒரு குழந்தைங்கள், அவங்க ஸ்டாண்டர்ட் எங்கே நிர்ணயிக்கப்படுதுன்னா அவங்க அப்பாவுடைய சம்பாத்தியத்தில் தான். ஸோ ஆணுடைய சம்பாத்தியத்தில் தான். ஒரு பெண் அதே வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ விஷயம் பண்ணுவாங்க. ஆனால் திரும்ப திரும்ப பார்த்தீங்கன்னா அது ஆணின் மேலே தான் வந்து விழுவும் அந்த பாவம் எல்லாமே. இவன் சரியில்லை, இவன் சரியாக சம்பாதிக்கலை, இவன் சரியாக லீட் பண்ணலை, சரியாக எடுத்துகிட்டு போகலன்னு. பட் அதுதான் நிஜம். ஸோ ஆண் எல்லாருமே நான் திரும்ப திரும்ப என்ன சொல்கிறேன் அப்படின்னா, தெரிஞ்சோ தெரியாமலோ, டைரக்டோ இன்டைரக்டோ நீங்கள் தான் பொறுப்பு. ஒரு குடும்பம் நல்லா இருக்கிறதுக்கு காரணம் என்ன சொல்லுவாங்க, பெண்கள் ரொம்ப முக்கியம்பாங்க. என்னைய பொறுத்தளவுக்கு பெண்கள் கிடையாது, ஆண்கள் தான். நீங்கள் தான் வந்து அதை வழிநடத்தி போகணும், நீங்கள் தான் சம்பாதிக்கணும், நீங்கள் தான் அறிவாளித்தனத்தை காட்டணும், நீங்கள் தான் லவ்வை காட்டணும், எல்லாமே நம்ம தான். நல்லா ப்ராக்டிக்கலாக யோசிச்சு பாருங்க. ஆண்கள் தான் இங்கே வந்து பாவப்பட்டவன், ஆண்களுக்கு தான் எல்லாமே. நீ பெண் வந்து எப்படி இருந்தாலும் வந்து ஒத்துக்குவாங்க, ஆனால் ஆண் எப்படி இருந்தாலும் ஒத்துக்கவே மாட்டாங்க. நான் அது ஆப்போசிட்டாக சொல்கிற மாதிரி இருக்கும், பட் அதுதான் ரியாலிட்டி. இது நிறைய சொல்கிறதுக்கு பயந்த, சொல்ல துணியாத ஒரு கருத்து தான் அது. ஆண்கள் தான் இங்கே பாவம். ஆண்களை சுற்றி தான் ஒரு வீடோ ஒரு ஃபேமிலியோ வந்து ரன் ஆகுது, அவங்களோட எக்ஸ்பெக்டேஷன் செட் ஆகுது. ஸோ திரும்ப திரும்ப சொல்கிறேன், ஆண் என்பவன் ரொம்ப ஜாக்கிரதையாக நடத்தணும், போகணும். எந்த எக்ஸ்பெக்டேஷன் வேறு யாருமே வைக்காதீங்க. நீங்களே உங்கள் மேலே இருக்க எக்ஸ்பெக்டேஷனை கரெக்டாக நிவர்த்தி பண்ணுங்கள். இது நம்ம ஆணாக பிறந்த நமக்கான ஒரு பாவமான செயல் தான். என்ன பண்ணுறது, ஒன்றுமே பண்ண முடியாது.